பேர்கள் மாறுபடும் தானே. பாருங்க பாருங்க நடக்கிற வேலையா மாறி போட்டேன்.
ஆனா இது நடுவு கால ஒன்று வாங்க.
ஆமா பூரா. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி,
நான் உங்களை கேஜி
இது SK Tamil world. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மழை பெய்தோண்டு இருக்குது. கேஜியா அங்கேயோ தேடி பிடிச்சி ஒரு குடியேற்றன்னு வச்சுக்கிறா. நாங்கள் இன்றைக்கு என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு பூரான் சாப்பிட போகிறோம். பூரான்னு சொன்னால் அரை நெப்பினம் அந்த தேள் கொடுக்கன் பூரான் அப்படி பூரான் இல்லை, இது பூரான்னு சொன்னால் அந்த பனையிலிருந்து வரும் பனம்பழம்.
தேங்காய்க்குள்ளவா
அந்த பனம்பழத்துக்குள்ள அது நிலத்துல அந்த முளைச்சி வந்தா பனை, அப்படி பனை மரம் மரமாக முதல் நாங்கள் எடுத்து சாப்பிட்டா அது பூரான்.
பூரான் நல்லா இருக்கும். சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது.
வேற லெவலில் வேற லெவலில் இருக்கும். வாங்க போய் பார்ப்போம். இன்னைக்கு நாங்கள் பூரான் எடுக்க போகிற இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த பனைக்கு கீழே தான் நிறைய பனம்பழம் விழுந்தது. பனம்பழம் விழுந்து முளைச்சிருந்தா நல்ல பூரானா இருக்கும், முளைக்காட்டி அது பூரானா வராது. நாங்கள் போய் பார்ப்போம், எடுப்போம். பூரான் பெருக்குவோம்.
மழை பெய்யறதால வெளியில வச்சு வெட்ட முடியாது.
மழை இன்றைக்கு கடுமையா இருக்கு. பார்த்தீங்கன்னா
நாங்க நேற்றே வெட்ட வலிக்கிட்டோம்.
நான் ஏற்கனவே இந்த பூரான் பற்றி சாப்பிட்டு இருக்கேன்.
நாங்க
அதை வெட்டி சாப்பிட்டு இருக்கேன். ஒரு ஐடியா வந்து ஓகே பூரான் தெரியாமலும் நிறைய பேர் இருப்பீங்களான்னு, ஸோ எல்லாருக்கும் பூரானை காட்டுவோம்னு சொல்லி போட்டு வந்து நாங்க பூரான் பூரான் இல்லை ஆ இங்க இங்க பார்த்தீங்கன்னா இப்படி தட்டேக்க இது வராது, வராட்டி இதுதான் பூரா.
இங்கே இருக்கு. சில பேர் பாத்தி எல்லாம் போடுறவ பனங்கிழங்குக்கு
ஆ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது நல்ல பூரானா இருக்கும்னு நினைக்கிறேன். அது கணக்கான இது ஆக பிஞ்சில வந்தாலும் அந்த நல்ல பூரா இருக்காது. இது கணக்கான பூரா. இப்படி தட்டி தட்டி பார்க்கணும். அங்கே இது அழுகிட்டு இது நல்ல பூரா. இது இது அப்படியே பாத்தி மாதிரி வெட்டி போட்டு நட்டா பனங்கிழங்கு வரும்.
பனங்கிழங்கு வேற.
அது ஈஸியா. இப்ப இது இது இதற்கு நடுறல, இது பணம் பழத்தா பழமா நட்டை.
இதான் நடுறது. ஓ
இப்ப இது இப்ப நான் இழுக்கிறேன் பாருங்க, அதெல்லாம் கிண்டி எடுத்தா
ஓ நாங்க அப்படித்தான் வீட்டை செய்யறோம்.
நிலத்தை கிண்டி எடுத்தோம்னா கிழங்கு வரும். மினக்கட்ட ஒரு கிழங்கா அப்படி கிண்டி எடுக்கல, அது பாத்தி மாதிரி போட்டு கிளறி கிளறி எடுக்கலாம். அதுக்காக தான் கூடுதலாக பாத்தி போடுறத. நான் பாத்தீங்கன்னு சொன்னா
சரி, மழை பிளாக்குது, கொஞ்சம் எடுத்தோண்டு வாங்க.
ஆமா பூரா
பாம்பு மாதிரி கீழே நிக்குது.
ஆஹ் இப்படித்தான் இருக்கு. இந்த இழுக்கு இருக்கு.
ஆமா, இது பார்க்க குப்பையாக தான் இருக்கும். இதை சுத்தம் செய்கிறது ஒரு ஆயுதங்கள் வேணும். இதில் சுத்தம் செய்து தான் நாங்கள் வெட்டுவோம். இது நல்ல பூரா, நல்ல பூராலாம் தேடி எடுக்கிற சரியான கஷ்டம். இப்போ யாரா இதெல்லாம் பார்த்தா ஆசை வர முந்தி பூரான் சாப்பிட்டாக்களுக்கு. ஏன்டா பூராண்டா அப்படி ஒரு டேஸ்டான சாமான்.
தேங்காய்க்குள்ள வர்றது வித்தியாசமான டேஸ்ட்.
அது தேங்காய் பூரான், அது வித்தியாசமான டேஸ்ட்.
இது அதை விட நல்லா இருக்கு.
இது இது வேற லெவல்ல இருக்கு.
பூரான் பிடிக்காதண்டு
ஆ இது இங்க பாருங்க, இது இது ஒரு வேற ஒரு இதுக்கு ஒரு கட், அந்த உள்ள வாரது வேற வேற டேஸ்டா இருக்கும். இது குருத்து. இது அப்படியே நட்டோம்னு சொன்னா இதுதான் வளர்ந்து பனை மரம் மாயம் மரம் கிழங்கும் மரம்.
கனமரம். சக்தி பூரான் எல்லாத்தையும் பெருக்கி அந்த குவிச்சு வச்சிருக்கிறார்.
பூரான் இது கொஞ்சம் தான் இன்னும் போய் எடுத்துற போறோம். மழை பெய்து கொண்டு இருக்கு, அதால எடுத்துற மழை விட்டா அப்புறம் எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பூரான் வெட்டி எடுக்கிறதுக்கு தேவையான சாமான் கத்திரிக்கோல், ஒரு பெரிய கத்தி, தோண்டி எடுக்க சின்ன கத்தி, தோண்டி போட கிண்ணி, ஆஹ் மற்றது முக்கியமா உரல்.
ஆ, ஆயுதங்கள், ஒரு கிண்ணி, உடல்.
ஏன்னு சொன்னா நாங்க சின்ன இருந்து பூரான் வெட்டினது உரல்ல தான். சில பேர் மர குத்தியெல்லாம் வச்சு வெட்டினோம். இந்த உரல்ண்டா தான் அந்த வெட்டொண்டு வரும். இதுல வெட்டு இல்லை, இந்த உரல்ல ஒரு வெட்டொண்டு வரும். அந்த வெட்டுக்கு அப்படி தூக்கி நிறுத்தி போட்டு அப்படியே ஓங்கி போட சடாரண்டு ஒரு வெட்டு விழும். இதுல அந்த வெட்டு இல்லை, அதுல விழுகுது.
ம்.
முதல் நாங்க என்ன செய்யணும்னா சுத்தம் பண்ணணும். ஏன்னு சொன்னா அப்புறம் நாங்க பூரான் வெட்டுக அதுக்குள்ள அந்த டஸ்ட்டுகள் வந்துடும். அதால நாங்க முதல் முடி வெட்ட வேணும். பூரா அந்த முடியை வெட்ட வேணும். ஆகையால
ஆனா அப்படி வெட்டி வெட்டி பூரான் வெட்டி சாப்பிடுறது கடையில வெறுத்து போ.
அதுதான் அதுதான். ஆனா சுத்தம் இப்படி வெட்டினா தான் கொஞ்சம் நீட்டா வரும். இல்லாட்டி ஆஹ்
அந்த முடியல் பூரானுக்கு.
முடியல் பூரானுக்குள்ள வந்து
ஆனா நாங்க சின்ன அந்த முடியணும் வெட்டுறே.
நாங்களும் வெற்றையில தான். ஆனா கொஞ்சம் சுத்தம் இருக்கத்தானே வேணும். இப்படியே வெட்டி போட்டு கழுவினாலும் அப்படி போயிடும். கழுவினா டேஸ்ட் போயிடும். ஆனா கழுவத்தான் வேணும்.
கழுவினா அந்த தண்ணி ஊறி விடும் பூரானுக்க.
ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா நான் அப்படியே மொட்டையா தலைமையர் வெட்டி கொண்டுருங்க. அவருக்கு தலைமையர் வெட்ட பழகுறேன்னு சொன்னா இதுல வெட்டி பழகலாம். தேவையான ஒரு முடல்கள் போடலாம். வேணா
ஆ.
எப்படி ஒரு அழகான தலைமையர் வளர்த்து இருந்த பிள்ளைய எப்படி இப்படி நல்ல தலைமையர் வளர்த்திருந்த பிள்ளைய நான் எப்படி இப்படி ஆக்கிட்டேன்னு பாருங்க. மொட்டை வலிச்சிட்டேன். என்னட்ட ஒரு பிளேட் இருந்தா மொட்டையும் வலிச்சு விட்டுருவேன்.
ஆ.
ஆ அந்த அப்படிப்பட்ட ஆள் தான் நான். வேற இதுக்குள்ள சரி.
எனக்கானும் வெட்டுங்க.
ஏனி இப்ப இவர் ஓப்பன் பண்ணி இப்போ மினாக்கெட்டை கிளீன் பண்ணி போட்டு வெட்டுறேன் தானே. வெட்ட சிலது அழுகலும் வரலாம், பழுதானதும் வரலாம். அப்போ மினாக்கெட்டு இவ்வளோ நேரம் வெட்டுறதுக்கு பிரியோசனம் இல்லை. ஆனால் பூராலாம் நிறைய வகை இருக்கு. ஒன்று நல்ல தடி வெட்டேக கையிலையும் விட்டு விடும். ஸோ அவதானமாக செயற்படணும். ஆமா, வெட்டேக்க சில நேரம் தடிப்பா வரும். தடிப்பா வந்தா அது எப்படி இருந்தா தேங்காய் சொட்டு மாதிரி நல்ல தேங்காய் சொட்டு அந்த கட்டி மாதிரி வந்தா நல்ல இனிப்பா இருக்கும். சில அது குழு குழு குழுன்னு அந்த தண்ணி தண்ணியா வரும், அதுவும் நல்ல டேஸ்டா இருக்கும்.
ஓ, அதுக்குள்ள அந்த ஜெல்லி இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆஹ் பாத்தீங்கன்னா இதுதான் பூரா. நான் இப்போ முடி எடுத்த பிறகுமே கொஞ்சம் முடி வந்திருக்கு, எனக்கு கழுவணும் அதை. இப்போ நான் என்ன சொன்னா இவரை நீட்டா இங்க பாருங்க,
அந்த ஜெல்லி மாதிரி நாங்க சொன்னோம்.
இங்க பாருங்க, this is பூரான். இதை இப்படி போட்டுட்டு லைட்டா கழுவுவோம். சரியா? ஒன்று நல்லதா வந்துட்டு, ஆனா நல்ல டேஸ்டா இருக்கு. இதை பார்த்தா நல்ல இனிப்பா இருக்குன்னு காட்டுறேன்.
நான் சாப்பிட்டு சொல்றேன்.
ஏரியா வெட்டும் மட்டும் அங்க நின்று வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு ஒரு இது வெட்டி வச்சதும் வந்துட்டான்.
எனக்கு பூரானண்டா சரியான வி- விருப்பம்.
உங்களுக்கு மட்டும் இல்லை பூரானண்டா எல்லாருக்குமே. எனக்கு சரியான விருப்பம் பூரானண்டா. ஏன்னா பூரான் காலம் வந்தா அம்மா பாத்தி போட சொன்னா பாத்தியில போய் பிடுங்கி கொண்டு வருவோம். எனக்கிட்ட காசு கொடுத்து போட்ட பாத்திய அப்படியே பிடுங்கி கொண்டு வருவோம். அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது. மற்றது இது எங்களுக்கு தெரிஞ்சு இதுக்கு பேர் பூரா. இப்ப சில சில இடங்கள்ல பேர்கள் மாறுபடும் தானே. பாருங்க பாருங்க நடக்கிற வேலையா
ம். என்ன பேர் உங்களுக்கு தெரிஞ்ச வேற இடத்துல?
இல்ல, அதான் கேட்கிறேன். வேற வேற இடங்கள்ல இதுக்கு என்ன பேர் என்று தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. மற்றது சாப்பிட்றீங்க நீங்க கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
வேற லெவல்ல அது சொல்லவே தேவையில்லை, சாப்பிட்டு எல்லாரும் தெரியும். இதெல்லாம் கழுவ தேவையில்லை, இப்படி தட்டி போட்டு தான் சாப்பிடுறாங்க சக்தி.
ஒரு குணம் இல்லை எனக்கு கஷ்டப்பட்டு வெட்டி ஒரு வாய் சாப்பிடுங்க ஒரு கேப்போட ஒரு நல்ல
வெட்டுறாள் வெட்டி முடிச்ச அப்புறம் சாப்பிடுவோம்.
ஆஹ் அட இதை வெட்ட மறந்தவனு டஸ்ட் பிறக்குது. எல்லாம் தேவையில்லை வேலை தான். அதை பிடிச்சு வச்சு கொண்டு விட்டுருவோம் பிரச்சனை.
ஓ, முந்தியெல்லாம் நாங்க சும்மா எடுத்து வெட்டுறது, ஊதுறது, சாப்பிடுறது. சக்தி வெட்டே ஆ இதெல்லாம் நல்லா கட்டி போறானே.
இப்போ நாங்கள் சிலது இதை விட்டா இதை விட்டா இப்படியே ஐய வரையில
ஓ, சிலது அப்படியே வரும் தோண்டி எடுக்க தேவையில்லை. நாங்க பாவமாக்குறோம்.
இது ஏன்னு சொன்னா இது நல்லா கிடக்கு, அதை விட நல்லா கிடக்கு, நான் சாப்பிட்டு விடுவேன். எல்லாம் நல்ல இனிப்பு. அதுக்காக போடுவேன், அதுக்காக போடுவேன்.
நான் நீங்க பாவம் நல்ல சக்தி பிடிக்கும்.
அதான் கிண்ணி எடுத்த என்ன வேகத்தை பாத்தீங்களே பூரா அந்த மகிம் அதெல்லாம். இங்க இல்ல வார அந்த தண்ணியை கூட நல்லா இருக்கும். இதை கத்திரிக்கோலால வெட்டாட்டியும் இப்படியும் வெட்டலாம். இப்படியும் இது இந்த தலைமையில நாங்க நாங்க அதை முடல் வெட்டுறது நான் அந்த இப்ப யூடியூப்ல காட்டுவாங்க தலைமையர் வெட்டுறது இப்படி கேர்ள்ஸ் இந்த தலைமையில அப்படியே ஃபுல்லா போட்டு கத்தியால் அப்படியே வச்சு வெட்டுவாங்க.
ம்
அதே மாதிரி தான் நாங்க முடல் முடலா வெட்டுகள் பழகுவோம்.
இதெல்லாம் பெரிய வேலை என்ன ஒரு பில்டப்
பெரிய வேலை தான். இப்ப வெட்டி தர முடிச்சு போடும் பாருங்க, நாலு பூரா வெட்டி போட்டேன். கேஜியால இருந்து முழுக்க முடிச்சவன். சரி, இனி கத்திரிக்கோலால சுத்தம்.
நானும் செய்து தாரேன், நான் தோண்டி போடுறேன். நீங்க
ஆ சரி, நீங்க நீட் பண்ணுங்க வந்து.
இதுக்கு வடிவ தலைமுடி வளரு. இது நான் நீங்க இதை வெட்டுங்க, நான் தோண்டுறேன்.
ஆ இவர் இவர் கொஞ்சம் பழுதாயிட்டார். இந்த பாருங்க, இதுல மஞ்சள் தன்மை இருக்கா, பழுதாயிட்டா.
இந்த மஞ்சள் அடைச்சு
அப்ப மினக்கெட்டு நான் இவ்வளவு நேரம் இந்த தலைமுடியை வெட்டினதெல்லாம் வேஸ்ட்
கத்திரிக்கோளால வெட்டி இருந்தாருன்னா இன்னும் பெஸ்ட்.
வேஸ்ட். ஆகையால நாங்க அடுத்தது நாடுவோம்.
ஆகையால நீங்க தலைமுடிய வெட்டாம இனி வெட்டுங்க.
தலைமை தலைமுடி வெட்டாடியா அப்படி ஏதாச்சும் போயிடும். நீங்க சும்மா தானே இருக்கிறீங்க. நீங்க நீங்க தோண்டவனா தலைமுடிய.
நான் தோண்டுறேன், இதே கை ஊத்த கூடாது.
சரி பாருங்க. இல்ல இல்ல நீங்க பாருங்க, அவ்வளவு அக்கறையா நான் உங்களை ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி வந்திருக்கேன். நான் யோசிச்சேனா முந்தியெல்லாம் அவங்களுக்கு பூரான் வெட்டித்தாராக்கள் அந்த ஆனா வெட்டாது. அப்படித்தான்
எங்கட அண்ணா முந்தி வெட்டி தருவேன். அது வெட்டி முடிக்கும் வரைக்கும் விடவே மாட்டான்.
எனக்கு எங்களை எனக்கு
இதுக்கு இருந்து எடுத்து சாப்பிட.
ஆஹ் அப்ப நானும் அதான் அதுதான் அப்படித்தான் செய்யணும். உங்களை விட்டு இருந்தா அவன் இப்படி பூரான் வெட்டி முடிச்சு போடு பூரான் இங்கிட்ட வெட்டா வெறும் சட்டியை தன்னுட்டு இப்ப சம்பவம் எனக்கு நடக்க போது அதுதான். பூரான் இங்கிட்டு கேட்டா வெறும் சட்டி வரப்போகுது. உண்மையாவே பனை மரம்ன்றது ஒரு கற்ப கதாரு. ஏன்னா எல்லாம் அந்த இனி இதை எடுத்தோடனே நாங்க பிறகு கரிக்கலாம்.
ஓ
நல்ல இது மாத்தி கொண்டே இருக்குது.
கடும்.
அதுதான் கற்பகதாரு.
ம்.
இப்ப இன்னொரு விஷயம், நான் பனை மட்டும் இல்லை தேங்காயும் எடுத்து வந்தேன். நான் பார்ப்போம், அதை பிறகு நான் காட்டுறேன், கடைசியா காட்டுறேன். தேங்காய் பூரானா என்ன கடும் ஏமாற்றங்களா இருக்கு பார்ப்போமா. பனைன்றது
ஆனா இதை விட முந்தி நான் சாப்பிட பூரா நல்ல டேஸ்ட்.
இப்ப என்ன அந்த காலநிலை மாற்றங்களால பூரா டேஸ்ட் பார்த்துட்டோம்.
ஓ
இது நான் சொன்ன பனைன்றது ஒரு கற்பகர் இல்லாம அது ஒரு கழிக்கக்கூடிய சாமான் ஒன்றுமே இல்லை பனையில.
ஓ எல்லாமே
அது ஒரு நல்ல விஷயம். அதை நீங்க என்ன செய்தாலும் ஒரு பலன் தந்து கொண்டே இருக்கும். இது ஏமாற்றம் தந்துச்சண்டா தூக்கி எறிஞ்சு
இல்ல தாங்க நான் நான் தோன்று.
மூன்று தடவை மாறி போட்டேன்.
ஆனா இது நடுவு காலத்து சட்டி
கேஜியா பூரான் பேதான் பழுதானாலும் பரவாயில்ல, தானா சாப்பிட்றது தான் நிற்கிறேன்.
அது பெருசா பழுதாயில.
ஆனா இது நல்லா இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் அந்த பிஞ்சு தன்மை இருக்கிறபடியா கொஞ்சம் பழுதா போயிருக்கு. அதாவது பெரிய இது வேற இல்லை, இப்படி முளையா வேற இல்லை. ஐயா
நீங்க உங்களுக்கு வடிவா பார்த்துருக்க தெரியாது.
நீங்க இருக்கா பார்த்து எடுத்துன்னு வாங்குவேன்.
அது ஹேட்ஸ் விட்டு போட்டு
ஆஹ் மினாக்கெட்டு இழுத்தாந்து வெட்டி கொடுக்க அவ இருந்து கதைக்கிற கதைய பாருங்க.
என்ன சட்டி காலியாவே இருக்குது.
வெட்டி வெட்டி தந்தா சாப்பிட்டாயின்னு நல்ல பூரா எடுத்தாங்க.
விரலே.
ஆ ஆமா, மண் பிறலவே இல்லை, அப்படியே நல்ல பூரா. ஏன் சட்டிக்க போறீங்க? சட்டிக்க போடாதீங்க, நீங்க சாப்பிடு.
சரி, நாங்க இது மட்டும் சாப்பிடுவோம். இனி சட்டிக்கு இந்தாங்க கத்தியால குத்தி விட்டுட்டோம். சரி, சின்ன ஒரு மாதிரி ஆளு.
நல்ல இனிப்பு
ஆ
இனிப்பு யாரோ சீனி போட்டிருக்கணும் பனை மரத்துக்கு.
நான் தான் போட்டேன். ஓ,
நல்ல இனிப்பா இருக்கு.
நான் முதல்ல சாப்பிட்டு ஒண்ணுமே நிப்பில்லை.
எடுத்தாங்க, இது இதையா செய்யும் எடுத்தாங்க.
உங்க இது அந்த மேல.
இதையும் சாப்பிடுவோம்.
சரி, இல்ல இதை சட்டிக்க போடும்.
அடுத்ததுல இருந்து ஆமா, இன்னும் போடையில சட்டி கொண்டு போக காலையில
நான் சேர்த்து வச்சுட்டு தோணும்.
ஆஹ் சேர்த்து வச்சுட்டு தொண்ட போறீங்க. என்ன பணம் கிழங்கு தெரியும், நல்ல நார் சத்து, நல்ல சத்து, உடம்புக்கு நல்ல சாமா. ஆனா பூரான என்ன சத்து இருக்குன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவர்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் சாப்பிட்டு முடிஞ்சு போட்டு எனக்கு தான் தோண்ட போறாவான்.
இப்ப மூன்று பூரா நாங்க வச்சிருக்கிறோம். மூண்டையும் இதே மாதிரி இன்னும் ஒன்றும் வட்டி வட்டி முந்தி சாப்பிட்டு இருப்போம். என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன
இதே மாதிரி இருந்து வெட்டி தான் அதையும் சாப்பிடுறது. ஆனா
பலாசிக்கா? பலாசிக்கா பலாசி வேணும்.
நாங்க முந்தி யார்கிட்ட விட்டு அந்த தேக்க மரம் நிக்குதுன்னு தேடி தேடி போய் பொறுக்கி கொண்டு வந்து சொப்பி பேக்குகளுக்குள்ள இருந்து வெட்டி அந்த பருப்பை சாப்பிடுறது. நீங்க நைஸா சாப்பிட்டுட்டீங்க, நல்லா இருக்கா?
இன்னும் அதை சாப்பிட்டு பாருங்க. நான் அந்த தண்ணி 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 பா அதே மாதிரி பூரா எல்லாம் வந்துதான் சந்தோஷம்.
தண்ணி போடுறோம். நீங்க சாப்பிட்டு பார்க்க சொல்லுவீங்க, அப்புறம் பேசுவீங்க. சாப்பிடாட்டா?
வேண்டாம்.
நாங்கள் வந்து இந்த இந்த பாக்ஸ் இருக்குல்ல, ஒரு ஆள் இடிக்கிற பாக்ஸ், அந்த இது இது இந்த இது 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 இந்த இது இதால் இருக்கு முந்தி பூரா பட்டி போட்டு களவா இதுக்கான ஒழிச்சு வைக்கிறது.
என்ன? ஓ, உள்ளுக்கு நாங்க ஒரு எல்லை வச்சு ஒரு நாளுமே வெட்டுறோம்.
நான் நாங்கள் இதெல்லாம்
நாங்க குத்தியில வச்சுதான் மரக்குத்தி.
உப்பு தூள் பண்ணி நம்மளை போட்டு சாப்பிட்றோம். அதே மாதிரி பூரானுக்கை போட்டு சாப்பிடலாமோ?
இல்ல, அப்படி சாப்பிடலாமன்னா அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சிருக்காங்க.
இப்பதானே புதுசு புதுசா வருது.
சரிதான்.
பூரான் எடுக்க போன இடத்த, பணம் பூரான் எடுக்க போன இடத்த தென்னம் தென்னம் பூரானுங்கிறது, அதாவது தென்னம் பிள்ளைன்றது. அப்ப தென்னம் பிள்ளைய உடாச்சு கொண்டு வந்தேன் நான். பாப்போம் இதுக்கு பூரான் கிடக்கோண்ட. அது எப்படி வெட்டுன்றதுதான் முக்கியம்.
இது உரிச்செல்லாம் வெட்டணும்.
குதிச்சுத்தான் வெட்ட வேணும். ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
உம்
பாத்தீங்களா பாத்தீங்களா,
என்ன சொக்கு இவ்வளோ பெருசா கிடக்கு.
இதுதான் தென்னம்பூரான்.
இதுன்னா எனக்கு உயிர் தெரியுமே. நான் உடைக்கல எல்லாம் இப்படி பெருசா வருமோண்டு இவ்வளோ எதிர்பார்க்கிறேன். நான் ரெண்டு கொடுத்துருந்த நீங்க.
அடுத்ததாக ரெண்டு ரெண்டு.
வா, அதுக்கேம் இருக்கு சக்தி. எல்லாத்தையும் சாப்பிட வயிற்றுக்கு தான் குத்துதோ தெரியாண்டே.
ஆனா ஆனா எனக்கு தென்னம்புரானை விட இந்த புறான் தான் பிடிப்போம்.
எனக்கு இதுவும் பிடிக்கும் அதுவும் பிடிக்கும்.
அப்ப இன்றைக்கு ஒரு பிடி பார்த்தீங்கன்னா கேஜியா தோண்டி கொண்டிருக்கேன். நான் எதிர்பார்க்கல, நான் தோண்டி முடிய சட்டி கொண்டு இருக்காதுன்னு தான் நினைச்சேன். நான் பரவாயில்லை, நிரப்பி இருக்கிற கேஜியா.
நான் சொன்ன மாதிரியே நிரப்பிட்டேன்.
ஏன்டா இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக பனம்புறான் தான் இருக்கு.
இங்கே பாருங்க,
ம் இருக்கு. இதை கழுவுவோம் மாதிரி தான் நாங்கள் எடுத்து.
நான் இப்போ தோண்டி எல்லாத்தையும் இதுக்கு வடிவா போட்டுட்டேன்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பூரா நான் கழுவ போகிறோம்.
பெரிய புராணம் கழுவுவோமோ?
சின்ன சின்ன நடத்த போகிறோம். பூரான் கழுவி சாப்பிட்டது குறைவு தான். ஏண்டா வெட்ட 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 அப்படியே நாங்கள் சாப்பிட்றாங்க.
கழுவினா கொஞ்சம் டேஸ்ட் குறையும்.
சரி படபடன்னு கழுவி எடுத்து போடுங்க.
இந்த டஸ்ட்டுகள் போனா சரி.
போனா சரியா.
தண்ணி ஏன் வடிவா உதாரி போட்டு போகணும்.
ம்
சாப்பிடக்க அந்த டேஸ்ட் தான் வரும்.
பூரான் எடுத்தாச்சு. எனக்கு உண்மையாவே பனம் பூரான் தான் பிடிக்கும் விருப்பம். கேஜியாக தான் தென்னம் பூரான் விருப்பமா.
ரெண்டும் வித்தியாசமான டேஸ்ட்ல இருக்கும். அதனால ரெண்டும் ஒவ்வொரு விதமா இருக்கும்.
இந்த தண்ணியில கழுவினபடியா கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கு. மற்றபடி டேஸ்ட் போகவே இல்லை, வேற லெவல்ல இருக்கு.
எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு தாராரு.
சரி ஓகே. ம்
சக்தி
பழம்புறான் அந்த மாதிரி இருக்கு.
தென்னம்புறான்னு சாப்பிடு.
கேஜியாவை கேஜியான தென்னம்புறான கேஜியாட்ட கொடுப்பான்.
ஆனா இந்த தென்னம்புறான் இனிப்பு இல்ல.
இல்லை இது இது டே இல்லை நான் நினைக்கிறேன் இது கொஞ்சம் முளை வந்துட்டு அதால இனிப்பில்லாம இருக்கும். எப்பவும் ஆனா ஏன்னா தென்னம்புறான் சாப்பிட்டா அந்த சவுக்கார தண்ணி கொண்டு வரும். அது உண்மையா?
இல்ல, எனக்கு நல்லா பிடிக்கும்.
என்ன இதை தான் பிடிக்கும். சரி ஓகே, நீங்க தந்துட்டு சொல்லுங்க. நீங்க
ஓகே, நல்லா இருக்கும். இங்க இருந்து பூரான் எல்லாம் வெட்டி சாப்பிட்டு இப்ப உம் வெளிநாட்டுல போயிருக்கிற ஆட்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்தா கொஞ்சம் கவலையா இருக்கும்.
பாயூரம்
உங்களோட அனுபவங்கள், முந்தின கால அனுபவங்கள், பூரான் எல்லாம் வெட்டி சாப்பிட எப்படி கணக்க விஷயங்கள் நடந்திருக்கு மேடம், அதுகளை எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
மற்ற இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் நன்றி. மற்றது பூரான் பட்டி சாப்பிடுங்க. உங்களோட வீட்டுல இருந்தா பூரான் பட்டி சாப்பிடுங்க. பூரானுக்கு என்ன பேர் உங்களோட இடத்துலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவோம். மற்றது ஓகே கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு இதுல என்னென்ன தோணுதோ அதில் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்து ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுக்கணும். அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.
சரி ஓகே, பாய்
அடுத்த ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய். ஏன்னா மழையா இருக்கு, வெளியில போய் வீடியோ எடுக்கலாம், சமையல்லாம் செய்யலாம். ஸோ பாய்.
பாய்.